Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 49. என் வெற்றியின் மூலம் என்னை மதிப்பிடாதீர்கள். எத்தனை முறை நான் கீழே விழுந்து மீண்டும் எழுந்தேன் என்பதை வைத்து மதிப்பிடுங்கள். நெல்சன் மண்டேலா வரிகள். அந்த திருமண மாளிகை ஒளி வீசி ஜொலி ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஒரு பக்கம் மேடை அமைத்த நாதஸ்வர வித்வான்கள் பாடல்களை இசைத்து காதில் தேன் பாய்ச்சி கொண்டிருந்தார்கள். மண்டப வாயிலிலிருந்து அலங்கார விளக்குகள் கொண்டு அமைக்கப்பட்ட வழிபாதை புல்தரையில் அழகை கூட்டிக் கொண்டிருந்தன. கார் நிறுத்தும் இடத்தில் 100க்கும் மேற்பட்ட கார்கள் அணிவகுத்து நின்றிருந்தன. இன்னும் கார்கள் வந்த வண்ணமே இருக்க, எத்தனை பேர் வந்தாலும் என்னை நிரப்பிட முடியுமா என்ற திமிரோடு காத்திருந்தது அந்த பரந்து விரிந்த கார் பார்க்கிங் ஏரியா. மண்டபத்தின் மறுபக்கத்தில் இருந்த ஓபன் ஏரியாவில் பஃபே விருந்து நடைபெற்று கொண்டிருந்தது. சைவ உணவுகள் ஒரு பக்கம், அசைவ உணவுகள் ஒரு பக்கம் என்று வரிசைகள் நீண்டு இருந்தன. ஸ்டார்டர்ஸில் ஆரம்பித்து டெசர்ட்ஸ் வரை ஒவ்வொன்றிலும் அத்தனை வகைகள். உள்ளூர் உணவுகளில் இருந்து வெளிநாட்டு பிரபல உணவுகள் வரை அங்கே காணப்பட்டன. அங்கே புல்தரையில் அலங்கார மேஜைகள் அமைக்கப்பட்டு சுற்றி நாற்காலிகள் போடப்பட்டு இருந்தன. ஆங்காங்கே அமைக்கப்பட்ட செயற்கை நீரூற்றுகள் வீசிச் சென்ற மெல்லிய காற்றில் அந்த இடத்தையே ரம்மியமாக்கிக் கொண்டிருந்தன. அந்த மாளிகை போன்ற மண்டபத்தோடு போட்டியிட்டு ஜொலித்து கொண்டிருந்தது ஜெயராஜின் முகம். வந்தவர்களை முகம் முழுவதும் மலர்ச்சியோடு வரவேற்று உபசரித்துக் கொண்டிருந்தார். அவரின் செல்ல மகளின் திருமணம் அல்லவா? மனதிற்கு பிடித்த மணமகன் வேறு. அவர் சந்தோஷத்திற்கு கேட்கவும் வேண்டுமா? சண்முக பாண்டியன் சேரலாதனோடு வர அவர்களை வரவேற்றார் ஜெயராஜ். சேரலாதன் எந்த தயக்கமும் இன்றி எப்போதும் போல் பேச, சண்முகம்தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சகஜமாக இருக்க முனைந்தார். அதை கண்டு கொண்ட ஜெயராஜிற்கு வருத்தமாக இருந்தது. சில நொடிகள் தயங்கியவர் அவரிடம் நேரடியாகவே கேட்டுவிட்டார். என் மேல உங்களுக்கு வருத்தமா சண்முகம்? அவரும் ஒன்றும் கெட்டவரெல்லாம் இல்லையே. அவர் ஆசை நிராசையானதில் சின்ன வருத்தம், அவ்வளவே. அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ரகு நல்ல பையன்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எந்த விதத்துல சேராவை விட உயர்ந்து நின்னான்னு எனக்கு புரியல. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. டேட், what is this? நான் தான் ஆல்ரெடி சொன்னேன் இல்ல, they love each other. கொஞ்சம் அதட்டலாக கூறினான் சேரலாதன். வெயிட் சேரா, அவரோட ஆதங்கம் தப்பில்லையே. Let me explain him என்று விட்டு சண்முகத்திடம் புன்னகை முகத்தோடு கூறினார். சேரா பெஸ்டா இருக்கலாம், பட் எந்த இடத்துல சேராவை பொருத்த முடியுமோ அங்கேதானே பொருத்த முடியும். புரியல. மேபி மீராவுக்கு இவன் ஓவர் குவாலிஃபைட். சிறு புன்னகையோடு கூற, வாட் என்று சண்முகமும் அங்கிள் என்று சேரலாதனும் ஒரே நேரத்தில் கூறினார். அதே அமைதியான புன்னகையோடு கூறினார் ஜெயராஜ். சேராவை கல்யாணம் பண்ணா மீராவோட பேருக்கு பின்னாடி மட்டும்தான் சேரா இருப்பான். மற்ற எல்லாத்துலயும் அவனுக்கு பின்னாடி தான் மீரா இருக்கணும். எனக்கு அது வேண்டாம். லைஃப் லாங் என் பொண்ணுக்கு பின்னாடி நின்று அவளை தாங்குற ஒருத்தன் தான் அவளுக்கு வேணும்னு நான் நினைச்சேன். அது பிஸ்னஸ்ல மட்டும் இல்லை, எனக்கு அப்புறம் வீட்லையும். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
கல்யாணத்துக்கு அப்புறம் ரகு என் வீட்டுக்கு வந்துடுவான், வீட்டோட மாப்பிள்ளையா. ஆனா சேராவால அது முடியுமா? இல்ல உங்ககிட்ட இருந்து உங்க பையனை பிரிக்கிறது தான் நியாயமாகுமா? இருவருக்குமே இந்த விஷயம் புதிது என்பதால் திகைப்பாக பார்த்தனர். ரகுவின் தனிப்பட்ட தொழிலை விட்டுவிட வேண்டும் என்று ஜெயராஜ் போட்ட கண்டிஷன் எல்லாருக்குமே தெரிந்திருந்தது. ஆனால் இது இன்னும் யார் காதுக்கும் எட்டவில்லை. நான் சேராவை ரிஜெக்ட் பண்ணிட்டதாவோ இல்ல உங்களை அவமானப்படுத்திட்டதாவோ நீங்க நினைக்க வேண்டாம். யார் கேட்டாலும் இதை சொல்லிடுங்க. என் பையனை வீட்டோட மாப்பிள்ளையா எனக்கு அனுப்ப இஷ்டம் இல்லை, அதனால நானே ஜெயராஜ் கிட்ட வேண்டாம்னு சொல்லிட்டேன்னு. சேரலாதன் புன்னகைக்க சண்முகமோ இன்னும் திகைப்பில் இருந்து விலகவில்லை. நைஸ் அங்கிள், பட் நான் ரகுவை பத்தி விசாரிச்ச வரைக்கும், அவர் கேரக்டரை நான் கெஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தோணுனது சொல்லவா? ரகு உங்க வீட்டில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு கீழே இருக்க மாட்டாரு. உங்க எல்லாரையும் தான் தனக்கு கீழே கொண்டு வந்துடுவாருன்னு தோணுது. Anyways be careful. நான் பாத்துக்கிறேன் சேரா, புன்னகையோடு சொல்லிவிட்டு அவர்களை அழைத்துச் சென்று அமர வைத்தார். அதன் பிறகு அவர் விருந்தினர்களை வரவேற்றுக் கொண்டிருக்க வந்திருந்தவர்கள் அனைவரின் வாயும் ஏற்பாடுகளின் பிரம்மாண்டம் பற்றி பேசியதோடு அல்லாமல் ரகுநந்தனை பற்றியும் அரைத்து கொண்டு இருந்தன. சொன்னதை சாதிச்சிட்டாயா? ஆமாமா, அவன் சொன்ன மாதிரி புளியங்கொம்பாதாயா பிடிச்சிட்டான். மூளைக்காரன்யா? அதுதான் அவனே சொன்னானே மூளைய மூலதனமா வச்சிருக்கேன்னு. இந்த பேச்சுக்கள் ஜெயராஜின் காதுகளிலும் விழத்தான் செய்தன. தனக்குள் புன்னகைத்து கொண்டார். ஏனோ ரகுவை ஒருமுறை பார்க்க எண்ணி அவன் அறைக்குச் சென்றார். கதவு கொஞ்சமாக திறந்திருக்க உள்ளே ரகுவும் திவாகரும் பேசுவது கேட்டது. ரகு, ஓகேவான்னு ஒரு தடவை பாத்துக்கடா. சொன்ன மாதிரி செஞ்சிட்ட இல்ல, விடு. டேய் புக்கு பைத்தியம், இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிசப்ஷன் ஆரம்பிக்க போகுது. இன்னும் என்னடா புக்குக்குள்ள தலைய விட்டுக்கிட்டு இருக்க? போர் அடிக்குதுடா. அப்போ அந்த குட்டிச்சாத்தான் அடுத்து என்ன பண்ண போகுதுன்னு யோசிச்சு அதை தடுக்கிற வழியை பாரு. நேத்து நண்பன் படம் பார்த்திருக்கும் போல உன் ஷெர்வானியில சட்னியில கொட்டி வச்சிருச்சு. இன்னைக்கு என்ன படம் பார்த்துட்டு நாளைக்கு என்ன பண்ண போகுதோ? சிரித்தான் ரகு. என்னடா சிரிக்கிற? விடுடா பாத்துக்கலாம். சரி நீ கிளம்பு, போய் சுந்தரி கூடவும் தூரி கூடவும் இரு. இப்போ எதுக்கு என்ன இங்கிருந்து துரத்துற? அப்படியெல்லாம் இல்லடா. சும்மா சமாளிக்காத. உன்னை பத்தி எனக்கும் கொஞ்சம் தெரியும். உன்னை யார் இப்ப பார்க்க வரப்போறா? உண்மையை சொல்லு. கண்கள் சுருக்கி சந்தேகமாக திவாகர் கேட்ட விதத்தில் சிரித்து விட்டான் ரகு. சி, மாமா தாண்டா வந்தா வருவாரு. எதுக்கு? அது சரி, நீ தான் நினைக்கிறத நடக்க வைப்பியே. இப்போ என்ன பண்ண? இப்போ இல்லடா, அதெல்லாம் முன்னாடியே பண்ணியாச்சு. அப்போ பண்ணதுக்கு இப்போ வந்து பார்க்க போறாரா? அப்படி என்னடா பண்ண? அவர் பொண்ணை என்ன மாதிரி ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனால அவரோட கௌரவம் குறைஞ்சிடாத மாதிரி கிரியேட் பண்ணியிருந்தேன். அது நிச்சயமா இன்னைக்கு நடந்திருக்கும். அதுல ஹாப்பியாகி என்னை பார்க்க வந்தாலும் வருவார். அசந்துதான் போனார் ஜெயராஜ். அப்படி என்னத்த பண்ண? சரி, எதுவோ இருந்துட்டு போகுது விடு. ஆனா நான் இங்க இருக்கிறதுல என்ன பிரச்சனை?
நீ ஜோஷி பண்ணதை வாய் தவறி அவர்கிட்ட போட்டு கொடுத்துடுவ, அப்புறம் அவர் அவளை திட்டுவாரு. எதுக்கு? நல்லா காப்பாத்துறடா உன் மச்சினிச்சிய. சின்ன புன்னகை அவனிடம். எதுக்குடா மீரா அந்த குட்டி சாத்தான கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கேயே இருக்கணும்னு கண்டிஷன் போட்டிருக்கு? இதுதானேடா ஜோஷியோட வீடு. அது எனக்கு மட்டும் தெரியாதா? ஏற்கனவே உன்னை பிடிக்கலன்னு சின்ன புள்ளத்தனமா ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கா. கல்யாணம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதேன்னு நானே உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் ஏதாச்சும் பண்ணா என்ன பண்றதுன்னு மனசுக்குள்ள ஒரு பயம். அதனாலதான் கேட்டேன். நீயே தானடா சொல்ற சின்ன புள்ளத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. விட்டுடுடா, நான் பாத்துக்கிறேன். அவ எல்லா வேலையும் என்கிட்ட மட்டும்தான் காட்டுவா. மீரா வருத்தப்படுற மாதிரி எதுவும் பண்ண மாட்டா. ரொம்ப நம்பிக்கை தாண்டா. இப்போ ஷெர்வானியா இப்படி பண்ணி வச்சாலே இது மீராவுக்கு தெரிஞ்ச கஷ்டப்பட மாட்டாளா? அவளை விடு. சார் உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு வச்சு வச்சு பார்த்தா அவரே ஆசையா செலக்ட் பண்ணாருன்னு சந்தோஷமா சொன்னியே. நிமிஷத்துல அந்த சந்தோஷத்தை காலி பண்ண பார்த்தா இல்ல? அதுதான் நான் சரி பண்ணிட்டேன்ல, விடு. நான் இதை போடாம வேற போட்டாலும் மீரா எதுவும் கேட்க மாட்டா. சோ அவ ஹர்ட் ஆகுறதுக்கு சான்ஸ் இல்ல. மாமா அவருக்கு என் மேல வருத்தம் வந்திருக்கும், அவ்வளவுதானே. இதுக்காகவெல்லாம் கல்யாணத்தை நிறுத்துற கேரக்டராடா அவரு. என் மேல அவருக்கு ஏற்படுற அதிருப்தியை சரி செய்ய எனக்கு தெரியாதா? நான் பாத்துக்கிறேன்டா, நீ ஃப்ரீயா விடு. ம். திவா சேரப்டா. புன்னகைத்தான் திவாகர். சரி சரி, கல்யாணம் முடியிற வரைக்கும் இந்த தூரி குட்டியை நீயே வச்சுக்கோ. என்கிட்ட வந்து மாமான்னு என் காலை கட்டி பிடிச்சா அப்புறம் மர்ஷி கடுப்பாகிடுவா. அது சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் மச்சினிச்சிங்க சந்தோஷ பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. எனக்குன்னு இனி அவங்க தானேடா. ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த பாட்டிமா என்னடா உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே இல்லை, மந்திரிச்சு விட்ட மாதிரி உட்கார்ந்துருக்கு. என்ன பண்ண நீ? அதெல்லாம் சீக்ரெட். வயசான காலத்துல எதுக்கு இங்கேயும் அங்கேயும் ஓடணும்? அதெல்லாம் நாளைக்கு கல்யாணம் நடக்கும்போது பக்கத்துல வச்சுக்கிறேன். என்னவோ பண்ணு, ஆனா எனக்கு இன்னும் சந்தேகமாதான்டா இருக்கு. நீ அங்க போய் மாட்ட போறியா, இல்ல குடும்பமா கொத்தா உன்கிட்ட மாட்டியிருக்காங்களான்னு? உரக்க சிரித்தான் ரகு. ஜெயராஜன் இதழிலும் புன்னகை அரும்பியது. சரி நீ போ, அப்படியே அந்த சோட்டா பச்சா என்ன ஆனான்னு ஃபோன் பண்ணி கேளு. திவாகர் வெளியில் வரும் சத்தம் கேட்டு ஜெயராஜ் கொஞ்சம் தூரம் தள்ளி சென்று விட்டார். ரகு நினைத்ததைப் போல் தான் அவனை தேடிச் செல்லாமல் விட்டு விடலாமா என்று யோசித்தார். திவாகர் கடைசியில் கூறியதை கேட்டு அவருக்கு சேரலாதன் சொன்னது ஞாபகம் வந்தது. ரகு என்னை எதிர்பார்க்கிறான், ஆனால் அவன் எதிர்பார்ப்பை நான் பொய்யாக்குகிறேன் என்று முடிவு செய்து கொண்டார். அவன் நினைத்தது நடக்காமல் போனால் என்ன செய்வான் என்று தெரிந்து கொள்ள அவருக்கு ஒரு ஆவல் எழுந்தது. அவனோடு விளையாடி பார்க்க சிறு பிள்ளை போல் ஆசை எழ அவனை பார்க்காமலேயே சென்று விட்டார். ஆனால் சிறிது நேரத்திலேயே விழுந்தடித்து அவனிடம் ஓடினார் ஜெயராஜ். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.